ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். சாரி, என்னோடய வீடியோஸ் எடுக்கிறதுக்கு லேட் ஆயிடுச்சு. காலையில் சரியாக இருந்தது எனக்கு வேலை. இன்றைக்கி அம்மனுக்கு வந்து கூழ் ஊற்றுனாங்க. ஆடி வெள்ளிக்கிழமை தான் ஊற்றுவாங்க. ஆனால் வெள்ளிக்கிழமை இங்கே எல்லோரும் வேலைக்கு போயிடுவாங்க. ஸோ அதனால் ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி தான் கூழ் ஊற்றுவாங்க. காலையில் அந்த வீடியோஸ் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது போக டே vlog இருக்குது. காலையில் ரொம்ப டயர்டாக இருக்குது. காலைல அங்கெல்லாம் போய் சுற்றிட்டு வீடியோஸ் கவர் பண்ணிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா வந்து வீட்டு வேலைங்கள்லாம் செய்கிறேன். ஸோ எனக்கு ரொம்ப டயர்டாயிடுச்சு இன்னைக்கு. டைம் இது ரொம்ப லேட்டாக வண்டி வந்துச்சு. மணி பாருங்கள், மணி 7:30 ஆச்சு. மணி 7:30 ஆயிடுச்சு. இப்போ தான் தண்ணியெல்லாம் எடுத்து முடிச்சுட்டு வந்து குளித்தேன். அவ்வளோ லேட் ஆயிடுச்சு. சாப்பாடும் இனி செய்யலை, இப்போ தான் செய்யறதுக்கு எடுத்து வச்சிருக்கிறேன். ஸோ இனிமேல் தான் செய்யணும். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிடலான்னு சொல்லிட்டு சின்னதாக வீடியோஸ் எடிட் பண்ணிட்டு இருக்கிறேன். சரியா, இன்னைக்கு டே vlog எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நான் நம்ம கோயிலில் வந்து இப்போ தான் புதுசாக கோயில் கட்டிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதனால தான் அம்மன் வந்து தனியாக எடுத்து வச்சுருக்காங்க. கோயில் வந்து யாராவது நீங்கள் டொனேஷன் யாராவது உங்களால் முடிஞ்சது 100 200 எவ்வளோ கொடுக்கணும்னு நினச்சாலும் சரி. ஸோ யாராவது கொடுக்கணும்னு நினச்சிங்கனாக்கா அண்ணா ஒரு நம்பர் கொடுத்துருப்பேன்ல, 9910316471. ஸோ இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஏன்னா 2-3 பேர் சிஸ்டர் கேட்டாங்க. ஸோ உங்கள் வீட்டு பக்கத்தில் கோயில் கட்டிட்டு இருக்கிறாங்க, நான் அங்கே எங்களால் முடிஞ்சது ஏதாவது கொடுக்குறோன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ உங்களுக்கு தோணுச்சுன்னா சொல்லுங்கள். கோயில் நிர்வாகமும் கேட்டு சொல்ல சொன்னாங்க. ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன். சரியா, வேற ஒன்றும் இல்லை, உங்களால் முடிஞ்சது கொடுங்க. ஓகே, சரி, இன்னைக்கு டே vlog எப்படி இருக்குதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம்.
இப்படி புடிமா கைய. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. எங்க மாரியாத்தா, யூடியூப் மாரியாத்தா இங்கெல்லாம் வந்திருக்கிறாங்க. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. இல்ல.
ஆமா, அவளையும் வரட்டாரு.
சின்ன பாப்பா. ஏய் லடுக்கி.
நான் அங்க எனக்கு கவர் ஆயிட்டு. அவன் வேற. இவனுக்கு பொண்ணு கொடுங்க முதல்ல. நம்ம தமிழ்நாட்டு ஆளுங்கெல்லாம். நான் இவனுக்கு அவனுக்கெல்லாம் பொண்ணு கொடுங்கப்பா எல்லாரும். கூழ் எல்லாத்துக்கும் முதல்ல வயசானவங்களுக்கு கொடுப்பாங்க. அவங்களுக்கு கொடுத்ததுக்கு அப்புறம் தான் வந்து மற்றவங்களுக்கு கொடுப்பாங்க. அதாவது விதவை பெண்களுக்கு வந்து ரொம்ப வயசானவங்க இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு 5 பேர்த்துக்கு வந்து கூழ் கொடுப்பாங்க. ஸோ நான் இவங்க தான் கூழெல்லாம் ரெடி பண்ணது. ஒரு பக்கம் முருங்கைக்கீரை, அப்புறம் இது கருவாட்டு குழம்பு, கூழ் எல்லாம் ரெடியாக இருக்குது. ஸோ இவங்க 5 பேர்த்தையும் நிற்க வச்சு அவங்களுக்கு முதல்ல பிரசாதம் கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து பிரசாதம் கொடுப்பாங்க. ஸோ அவங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
ஓம் சக்தி, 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 ஓம் சக்தி பராசக்தி, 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 ஓம் சக்தி பராசக்தி.
ஸோ இவங்க தான் நம்ம தமிழர்கள் எல்லாருமே வந்திருக்காங்க கோயிலில். இனி எல்லாத்துக்கும் பிரசாதம் பாட்டா பண்ணுவாங்க, பிரசாதம் கொடுப்பாங்க எல்லாத்துக்கும். நான் ஒரு ஒரு வார்த்தை ஹிந்தியில் பேசுகிறேன், உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. சாரி, நான் எனக்கு தெரியாமல் அது வாயில் வந்துடுது. அப்புறம் வினி, அப்புறம் ஜோதி எல்லாம் வந்திருந்தாங்க. அவங்களோட சேர்ந்து அப்படியே சின்ன மினி விலாக் பண்ணியிருக்கோம். அவங்களும் வந்து வீடியோ சேனல் வச்சுருக்காங்க. ஸோ அவங்களும் வந்திருந்தாங்க. அப்புறம் எல்லாத்துக்கும் வந்து பிரசாதம் கொடுத்துட்டு இருந்தாங்க. நானும் பாப்பாவுக்கு வந்து வாங்கிட்டு போகலான்னு சொல்லிட்டு பிரசாதம் ஃபஸ்ட்டு வாங்கினேன். பூந்தி தான், பூந்தி எடுத்துகிட்டு போய் பசங்களுக்கு கொடுக்கலான்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து எல்லாத்துக்கும் கொடுக்கறக்காக ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டாங்க. ஸோ கருவாட்டு குழம்புல எல்லா வகையான காய்களும் இருக்கும். ஸோ நல்லா இருந்துச்சு பிரசாதம். கூழ், தயிர். நைட்டெல்லாம் அவங்க தூங்கவே இல்லை. நைட்டெல்லாம் எல்லாம் உட்காந்து எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க.
நான் உத்காட்டன் பண்ணிட்டேன்.
ஸோ எல்லாத்துக்கும் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. முருங்கங்கீரை எங்கே போய் பறிச்சுட்டு வந்தாங்கன்னு தெரியல, முருங்கீரை கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ நானும் வந்து ஒரு பாத்திரத்தில் எனக்கும் கூழெல்லாம் வாங்கிட்டேன். வாங்கிட்டு நானும் வீட்டுக்கு வந்துட்டேன். பசங்கெல்லாம் உட்காந்துட்டு இருந்தாங்க, சாப்பிட்லான்னு சொல்லி உட்காந்தாச்சு. எனக்கும் பசி, செம பசி. கூழ் சாப்பிட்றவங்களுக்காக காலையிலேருந்து எதுவுமே சாப்பிடல, பட்னியோடவே இருந்தேன். ஏன்னா அதாவது விரதத்தில் இருக்கிற மாதிரி நானும் சாமி கும்பிட்டு எல்லாம் பண்ணிட்டு வந்தேன். என்னால் கோயிலுக்கெல்லாம் போக முடியல. ஸோ எப்பயுமே போவேன். இந்த ராத்திரி எல்லாம் வந்து அவங்க செய்வாங்க. நமக்கு வந்து பாப்பாங்களெல்லாம் விட்டுட்டு என்னால் போய் செய்ய முடியாது. நான் எப்பயுமே போக மாட்டேன் நைட் நேரத்தில். நைட் நேரத்தில் எல்லாருமே வந்து செய்வாங்க. சரி, எனக்கு வந்து பாப்பாஸ் இருக்குன்னு சொல்லிட்டு கூப்பிட மாட்டாங்க. ஸோ சும்மா நான் அப்படியே போயிட்டு சாமி கும்பிட்டு மட்டும் வந்துடுவேன். எனக்கு ரொம்ப டயர்டாக இருந்துச்சு இன்றைக்கி. அவ்வளோ டென்ஷன் வேறு, எனக்கு மைண்ட் ரிலாக்ஸாகவும் இல்லை. ஸோ பாப்பாங்களுக்கெல்லாம் போட்டு கொடுத்துட்டு இன்னும் கொஞ்சம் கூழ் இருக்குது இன்னொரு குண்டால. ஸோ இதில் வந்து தயிர் இருந்தால் நான் குடிச்சிருவேன். மற்ற இதில் தயிர் இருந்தால் நான் சாப்பிட மாட்டேன். வயிற்று பாருங்கள், தூங்கிட்டா. கோயிலுக்கு வரேன்னு ஒரே ராவடி. கூட்டத்தில் என்னால் இப்போ வீடியோஸ் எடுத்துகிட்டு பாப்பா கவனிக்க முடியாதுன்னு வீட்டில் இருந்துட்டா. அதனால கோவத்தில் தூங்கிட்டா. உங்களுக்கு கொடுக்கவே இல்லை கோயில் பிரசாதம். அப்புறம் கோச்சிக்குவீங்க, நீ மட்டும் சாப்பிட்றியம்மா எங்களுக்கு கொடுக்கல அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்க. ஸோ அதனால் உங்களுக்கு ஒரு வாய்.
கருவாட்டு குழம்போட அது மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. முருங்கைக்கீரை வந்து நேற்று கோயிலில் நம்ம சப்ஸ்கிரைபர் வீட்டில் போய் பறிச்சுட்டு வந்தேன். அவங்க குவார்ட்டர்ஸில் இருக்குன்னு சொல்லி இன்றைக்கி வாங்க சிஸ்டர் பசங்க எல்லாம் கூப்பிட்டு அப்படின்னு. எனக்கு கோயிலில் இன்றைக்கி விசேஷமாக இருந்தது, நான் வந்து போக முடியல. சப்ஸ்கிரைபர் நம்ம கூப்பிடலன்னு நினைக்காதீங்க. ஸோ இன்னொரு வாட்டி மறுபடியும் பூஜை பழக்கம் வளகாப்பு நடக்கும் அம்மனுக்கு, அந்த டைமில் உங்களை நான் கூப்பிட்றேன். ஓகே. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு கூழெல்லாம் குடிச்சிட்டு இருந்தேன். பசங்களுக்கெல்லாம் கூழ் கொடுத்துட்டு இருந்தேன். இதில் கொஞ்சம் கருவாட்டு போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. என்ன பண்ணுறது, நான் காலையில் பாதி வேலைகளை செஞ்சுட்டு பாதி வேலைகளை விட்டுட்டு அப்படியே ஓடிட்டேன் சாமி கோயிலில் பூசை பண்ணணும்னு சொல்லிட்டு. அப்புறம் எல்லாம் கூழெல்லாம் குடிச்சிட்டு மறுபடியும் இன்னொரு ஆட்டம். அப்புறம் மாடி மேலே வந்த துணியெல்லாம் காய போடுறதுக்கு வந்தேன். ஸோ துணி நிறைய சேர்ந்துருச்சு. பெட்ஷீட்டெல்லாம் எடுத்து போட்டு துவைச்சேன். ஏன்னா வந்து வெயில் அடிச்சது, தலகாணி கவரு தலகாணி எல்லாம் கொண்டு வந்து மேலே கொஞ்சம் நேரம் வெயிலில் வச்சுருந்தேன். பெட் எடுத்துகிட்டு வரலாம்னு நினச்சேன். பட் எனக்கு டைமே கிடைக்கல. ஸோ அதனால் வந்து இருக்கிறதெல்லாம் வேலைகளை செஞ்சுட்டே இருந்தேன்னா நாளைக்கான பெட் எடுத்து போட்டுக்கலாம்னு சொல்லி விட்டாச்சு. ஸோ கோதுமை ஒரு பக்கம் காஞ்சிட்டு இருந்தது. எனக்கு அது கோதுமை புடச்சி எடுத்து கொண்டு போய் அரைக்கிற கொடுக்கலாம்னு நினச்சேன். அது கூட நான் பண்ணல. ஸோ சாமி கும்பிட்டு வந்து அவசர அவசரமாக வேலைகள் பார்த்துக்கிட்டே இருந்தேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு எல்லா துணிகளை வந்து காய வச்சுட்டு வீட்டுக்குள்ளே போய் மற்ற வேலைங்களும் பார்க்கறதுக்கு எனக்கு கரெக்ட் டைம் சரியாக இருந்துச்சு. அப்புறம் வாசலில் வெளியெல்லாம் கழுவி விட்டேன். ஏற்கனவே கழுவி விட்டு தான் போனேன். அப்புறம் மறுபடியும் வந்து கிச்சனெல்லாம் வந்து தொடச்சி விட்டுட்டு இருந்தேன்னா அப்புறம் உள்ளே எல்லாம் கழுவி விட்டுட்டு அப்புறம் எல்லாம் கழுவி விட்டுட்டேன். அப்புறம் தண்ணி வண்டி வந்துச்சு. அப்புறம் தண்ணி வண்டி வந்துருச்சு. தண்ணி பைப் கட்டுறதுக்கு தான் வந்து நான் என்னோடய பைப்பை கட்டிட்டேன். இன்னொரு பைப்பில் அவங்க பைப்பில் எல்லாம் கட்ட முடியல, கொஞ்சம் புடி அப்படின்னாங்க. சரின்னு சொல்லி பிடிச்சிட்டு இருந்தேன். அப்புறம் வந்து தண்ணியெல்லாம் வந்து இன்றைக்கி லேட் ஆயிடுச்சு வண்டி வர்றதுக்கு. பிரச்சனை என்ன பிரச்சனைன்னு தெரியல. கூப்பிட்டாங்க, வாமா போய் தண்ணி வண்டி வாங்கிட்டு வரல அப்படின்னாங்க. என்னால் வர முடியல, நானே ஏற்கனவே டயர்டாக இருக்கேன், வீட்டு வேலைங்கள்லாம் செஞ்சுட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்து இல்லை என்ன வேறு கூப்பிட்டிங்கன்னா நான் இங்கேருந்து வரட்டும் அப்படின்ட்டு. ஸோ அதனால் சரின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போய் வண்டியெல்லாம் போய் கூப்பிட்டு வந்தாங்க. லேட் ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட ரொம்ப லேட் ஆயிடுச்சு. ஈவினிங் ஒரு 6 மணி ஆயிடுச்சு வண்டி வரதுக்கு. 5:30 அந்த டைமில் வந்துச்சு. தண்ணியெல்லாம் பிடிச்சிட்டு எடுத்துகிட்டு வரதுக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. தண்ணி வரவே இல்லை, ஸ்பீடாக வரல, என்ன ப்ராப்ளம் ஆயிடுச்சுன்னு தெரியாமல் அப்புறம் கீழே போட்டு மறுபடியும் எடுத்து மேலே போட்டுட்டு இருந்தேன். ஸோ அதனால தான் அதுக்கப்புறம் தான் தண்ணி வர ஆரம்பிச்சது. தண்ணி சில சமயம் ஸ்போர்ஸாக வரலைனாக்கா அப்புறம் லேட் ஆயிரும். அதனால் கீழே பைப்பு போட்டு தட்டிட்டோம்னாக்கா தண்ணி வரும். அதுக்கப்புறம் தண்ணி வந்துருச்சு. எல்லா கேனும் ரப்ப ஆரம்பிச்சிட்டேன். காலையிலேருந்து எனக்கு சரியாக இருக்குது வேலைங்க. ஒரு நிமிஷம் கூட இன்றைக்கி நான் உட்காரவே இல்லை. எனக்கு இன்றைக்கி எந்த மூஞ்சிலும் யார் மூஞ்சிலும் முழிச்சுன்னு தெரியல. லேட்டாக தான் எந்திரிச்சேன். ஒரு 8 மணிக்கு எந்திரிச்சேன். எந்திரிச்சிட்டு 7 மணிக்கெல்லாம் எந்திரிச்சாச்சு. ஆனால் வந்து பசங்க படுத்துட்டு இருந்தாங்கன்னு சொல்லிட்டு நான் எந்திரிக்கல. சார் அப்புறம் நான் அப்படி இப்படின்னு பிளாக் காஃபி வச்சு குடிச்சிட்டு உட்காந்துட்டு அப்படி இப்படி நடந்துக்கிட்டே இருந்தால் பார்ப்பாங்க, எந்திரிக்கவே மாட்டேனாங்க. 10 மணிக்கு எந்திரிச்சாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து நான் கூழும் குடிக்கலையா, சரி கோயிலுக்கு போய் சாமி கும்பிடணும்னு சொல்லிட்டு நான் குளிச்சுட்டு கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்றதுக்காக. அதுக்கப்புறமா தான் வந்து வீட்டு வேலைங்களை செஞ்சேன்னா அதனால் வந்து எனக்கு ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. காலைந்து ஒரு நிமிஷம் கூட உட்காரல. கீழே போய் கோயிலெல்லாம் வெளியே போய் அங்கெல்லாம் போய் கவர் பண்ணிவிட்டு வந்து கூழை குடிச்சிட்டு மறுபடியும் வீட்டு வேலைங்களை செய்ய ஆரம்பிச்சேன். ஏன்னா வெயில் போயிடுச்சுனாக்கா பெட்ஷீட்டெல்லாம் காயாது, தலகாணி கவரெல்லாம் காயாதுன்னு சொல்லிட்டு எல்லாம் துவைச்சி போட்டேன். ஸோ தண்ணியெல்லாம் பிடிச்சி எடுத்துட்டு வீட்டுக்கு வரதுக்குள்ள ரொம்ப டைம் ஆயிடுச்சு. கேனுங்கெல்லாம் தள்ளிட்டு வந்துட்டு இருந்தேன். கேனுங்கெல்லாம் தள்ளிட்டு வந்து எடுத்துன்னு வந்து வச்சுட்டு என்னோடய வேலைங்களை மற்ற வேலைங்களை போய் பார்க்கணும். சமைக்கவே இல்லை இன்றைக்கி, ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. பசி எனக்கு கண்ணை கட்டிருச்சு. கேனுங்கெல்லாம் தள்ளிட்டு வந்து ஒன்றுமே சாப்பிடலையா, அதனால ஒரு மாதிரி ஆயிட்டேன்.
இன்னைக்கு ரொம்பவுமே லேட் ஆயிடுச்சு, ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. அது போக டென்ஷன் வேறு. என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கிறாங்க கீழே இருந்துட்டு என்னோட மாமியார். என்னால் தாங்கிக்கவே முடியல. கேலி கிண்டல்னா நீ எவ்வளோ தான் பேசாமல் பொறுத்து பொறுத்து போகிறதுன்னு எனக்கு தெரியல. இப்போ நான் தண்ணி எடுத்துகிட்டு வரேன், எனக்கு அவ்வளோ பிபி ப்ரெஷர் ஏறிடுச்சு. நானும் விட்டுறலாம், எதுவும் பேசக்கூடாது பேசக்கூடாது, நானும் ஒதுங்கி ஒதுங்கி போக போக என்ன ஆகுதுன்னாக்கா இன்னும் ஜாஸ்தி பேசிக்கிட்டே இருக்காங்க. நீ இனிமேல் இதே மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தா கண்டிப்பாக போலீஸ் கம்ப்ளைண்ட் தான் கொடுக்க போகிறேன். என்னால் முடிய மாட்டேங்குது. எவ்வளோதான் பொறுத்து பொறுத்து போகிறது. அந்த அளவுக்கு எனக்கு அப்படியே மண்டை ப்ரெஷர் ஜாஸ்தி ஆகுது, எனக்கு என்னால் முடிய மாட்டேங்குது. சரி சரி, இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் இருந்துச்சு. சிம்பிளாக தான் பண்ணேன். எனக்கு பேசுறது கூட இஷ்டம் இல்லை. அவ்வளோ மைண்ட் வந்து எனக்கு ரிலாக்ஸாகவே இல்லை. அவ்வளோ டென்ஷனாக இருக்குது எனக்கு. காலையிலேருந்து வேலை வேலை வேலை. நான் வீட்டு வேலைங்களை செஞ்சுட்டு என் பசங்களை பார்த்துக்கிட்டு நான் இருக்கிறத சாப்பிட்டு நான் செய்வேனேன்னு இருக்கேன். அப்படி இருந்து என்னோட சொந்தக்காரங்களுக்கு என்னதான் வலிக்குதோ என்னதான் பிரச்சனையோ தெரியல. என்னை பற்றி பேசுறதுல அவங்களுக்கு என்னதான் அவ்வளோ ஆனந்தமாக இருக்குதுன்னு தெரியல. நானும் கண்டுக்கூடாது, பார்க்கக்கூடாது, பேசக்கூடாதுன்ட்டு நான் பாட்டுக்கு செய்வேனேன்னு இருக்கேன். அப்பயும் நோண்டி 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 எனக்கு கோவம் வர மாதிரியே வேணும்னு பண்ணுறாங்க. எதுக்கு தான் இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு தெரியல. பேசினா டென்ஷன் ஆகுது. சரி, இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் இருந்துச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோ பார்க்கலாம். Okay, bye friends, next video பார்க்கலாம். பாய்.